ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்களும் நல்லா இருக்கணும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வாய்ஸ் வீடியோ. இது என்னென்னா, நாங்கள் பழனி போகிற வழியில் வந்து இந்த காற்றாலை பார்த்தோம், நல்லா இருக்குது. அதனால் வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்தோம். பழனி போகிற சாலையில், அதாவது தாராபுரத்துக்கு முன்னாடியும் இருக்குது, தாராபுரம் அந்த ரோட்லேயும் வந்து இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் பா ஃபஸ்ட்டு பார்த்ததில் வந்து காற்றாலை வந்து சுற்றலை. ஏன்னா வந்து அதோட டைரெக்ஷனில் வந்து காற்று இல்லை போல். ஆனால் நாங்கள் ரெண்டு பக்கமே பார்த்தோம், நிறையா காற்றாலை இருந்தது. என்னோடய பசங்களும் பார்த்துட்டே வந்தாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதையே ஒன்று ரெண்டு தான் வந்து சுற்றாமல் இருக்குது இல்லையா, மற்ற எல்லாமே வந்து சுற்றுது. அதாவது ஒன்று ரெண்டு தான், ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் வந்து அப்படி இருக்குது. நிறைய வந்து சுற்றுது. தூரமாக பார்க்கும்போது நிறைய சுற்றிட்டு இருக்குது பாருங்கள். இது சுற்றிட்டு இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குதுல்ல, அழகாக இருக்குது பார்க்குறக்கே. எல்லாருமே வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து thank you. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.